தென் பழனி வாழ்பவனே திருமுருகா போற்றி தெய்வமே ஐயனே போற்றி ஓம் தண்டு நின்றவனே போற்றி போற்றி ஓம் ஓம் பூசம் திருவருளே தங்கரதம் ஏறிவரும் கந்தனே போற்றி ஓம் தங்கமயில் மீதமரும் தலைவனே போற்றி ஓம் ஆவினன் குடி வாழும் ஆண்டவனே போ கோலம் கொண்ட அப்பனே போற்றி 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 ஓம் ஓம் படமாகி நின்றவனே வேலா வரமாகி நின்றமாக அருள்பிருப்பரங்குன்றம் நின்ற திருவே போற்றி ஓம் தெய்வானை மன்னவனே அண்ணலே போற்றி ஓம் திருமண கோலம் கொண்ட